ஓம் நமச்சிவாய. திருவாசகம் திருக்கழுக்குன்றப் பதிகம். சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா. பிணக்கில்லா பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார். இணைக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கில்லா திரு கோலம் நீ வந்து காட்டினாய் கழு குன்றிலே. பிட்டு நேர்பட மண் சுமந்து பெருந்துறை பெரும் பித்தனே. சட்ட நேர்பட வந்தில்லா சழக்கனே உன்னை சார்ந்திலேன். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவெம் கட்டனேயையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழு குன்றிலே. இயக்கி மாறறுபத்து நால்வரை என் குணம் செய்த ஈசனே. மயக்கமாயதோர் மும்மலர் பழ வல்வினைக்குள் அழுத்தவும் துய்க்கரு தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய மலர்கள் தந்தென்னை கைக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. கைக்க வைத்து அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழு குன்றிலே. காட்டினாய் கழு குன்றிலே. திருச்சிற்றம்பலம்.